தேவேந்திர குல வேளாளர்களை SC பட்டியலை விட்டு வெளியேற்றவும் BC பிரிவை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை SC பட்டியலை விட்டு வெளியேற்ற கோரியும் மக்கள் இழந்துள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க கோரியும் வளரும் தமிழகம் கட்சி சார்பில் SC பட்டியல் வெளியேற்று BC பிரிவை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் பாலை பட்டாபிராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மண்டல செயலாளர் அழகர்சாமி பாண்டியன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ப. இமான் சேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் பாலை பட்டாபிராமன் பேசுகையில், ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் 1936ஆம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில் இருந்த தேவேந்திர குல வேளாளர்களை தாழ்த்தப்பட்ட சாதி பட்டியலில் சேர்த்தார்கள் என்றும் மாநில அரசு பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோப்புகளை மேலும் தாமதப்படுத்தாமல் உடனடியாக பரிந்துரை செய்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்திய மத்திய மாநில அரசுகள் அவரவர் அதிகாரத்தை பயன்படுத்தி 100% இட பங்கீட்டை அனைத்து சாதிக்கும் வழங்கி எங்கள் சாதிக்கான மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார். இதில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வளரும் தமிழகம் கட்சி ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்,
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்,
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்,
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
SC பட்டியலை விட்டு
SC பட்டியலை விட்டு
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு,
வெளியேற்றிடு, வெளியேற்றிடு.
மத்திய அரசை மாநில அரசே,
மத்திய அரசு மாநில அரசு,
மத்திய அரசை மாநில அரசே,
மத்திய அரசு மாநில அரசு.
SC கணக்கை முடித்திடு,
SC கணக்கை முடித்திடு,
BC கணக்கை தொடங்கிடு,
BC கணக்கை தொடங்கிடு,
BC கணக்கை தொடங்கிடு.
BC கணக்கை தொடங்கிடு.
தேவேந்திரன் இல்லை என்றால் ஏரோட்டமும் இங்கு இல்லை, ஏரோட்டமும் இங்கு இல்லை. ஏழை போரை ஒன்றாய் பார்த்த, ஒன்றாய் பார்த்த, ஏழை போரை ஒன்றாய் பார்த்த
ஏழை போரை ஒன்றாய் பார்த்த
மருத நிலத்து மக்கள் நாங்கள்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடுடன் தேவேந்திரகுல வேளாளரை SC பட்டியலிலிருந்து நீக்கி ஏற்கனவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இருந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பு BC வகுப்புல சேர்க்க வேண்டும் என்று இங்கே மாபெரும் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்திச்சு பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமாகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் நாங்க வளரும் தமிழக கட்சியின் சார்பாக நாங்க கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம். எஸ்சி பட்டியலில் நாங்க வந்து 1936க்கு முன்பாக ஆவணப்படி நாங்க பிசில தான் இருக்கிறோம். அதற்கு பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், இந்துக்களால் இழிவுபடுத்த சமூகங்கள் எல்லாம் அவங்க ஒருங்கிணைந்து ஒரு தனி இடஒதுக்கீடு முறையை அமுல்படுத்த விரும்பினாங்க. அந்த அடிப்படையில எங்களை சேர்த்துட்டாங்க. எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளருக்கு மாண்பும் மரியாதையும் தான் தேவை எங்களுக்கு. அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடோட தான் நாங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம். இடஒதுக்கீடு வேணாம்னு நாங்க கேட்கல. இடஒதுக்கீடோட எங்களை வந்து எஸ்சின்னு எங்களை சாதியா தான் பாக்குறாங்க. ஒரு இடஒதுக்கீடை எங்களை பார்க்கல. அந்த அடிப்படையில இடஒதுக்கீடோட எங்களை பிசி பட்டியலில் எங்க இருந்திருக்கோம், அதை தாருங்க நாங்க கேட்டு போராடுறோம். நாங்க வந்து முதல்ல மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணணும்ல. இதுவரை வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் திராவிட கட்சியில இருக்கிறவங்க செவி சாய்க்கவே இல்லை, மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணவும் இல்லை. அதை பரிந்துரை பண்ண சொல்லி தான் நாங்க போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்கோம். ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் பட்டியல் மாற்றத்தை விரும்புறாங்க. அண்ணன் சொன்னது மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல கலப்பு திருமணம் நடந்திருக்கு பாத்தீங்களா, அவங்க தான் பட்டியல் வெளியேற்றத்தை வேணாம்னு சொல்றாங்களே தவிர்த்து ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளரும் வேணாம்னு சொல்றாங்க. பாளை பட்டாபிராமன், தலைவர், வளரும் தமிழகம் கட்சி.